Pandian Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பழனி பேசின பேச்சை தன்னுடைய மனசில் வாங்கிக்கிட்ட கோமதி எப்படியாவது மூணு ஜோடிகளையும் ஒன்றாவே ஹனிமூனுக்கு அனுப்பணும். இங்கே சரவணன் மயிலை மட்டும் அப்படி அனுப்புனா மற்றபடி இங்கே மீனாவும் ராஜும் கஷ்டப்பட மாட்டாங்களா? இதுக்கு நாம தான் ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு நினச்ச கோமதி இங்கே கடைக்கு போய் பாண்டியனுக்கு சொல்லி புரிய வைக்க இங்கே பாண்டியனும் மனசு மாறி, இப்போ என்ன கோமதி, மூணு ஜோடிகளும் சேர்ந்து வெளியூர் போகணும்னு நீ ஆசைப்படுற, அவ்வளோதானே, அதுபடியே செஞ்சா போச்சு, அதுக்கு எதுக்கு ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? எனக்கு எல்லா பசங்களும் ஒன்று தான், ஆனால் உன் பையன் கதிர் தான் என் பேச்சை மீறி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான். அவன் மேலே இருக்க கோவத்துல தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேனே தவிர்த்து மற்றபடி மூணு பசங்களையும் நான் என்னைக்கும் பிரித்து பார்த்ததே கிடையாது. வேணும்னா பாரு கோமதி, நீ வீட்டுக்கு போய் மூணு பேரும் ஒன்னாவே வெளியூருக்கு போயிட்டு வாங்கன்னு உன் பசங்க கிட்ட சொன்னா செந்தில் கூட ஏத்துப்பான். ஆனா கதிர் நான் போக மாட்டேன்னு அடம்பிடிக்க போறான். அப்ப தெரியும் நான் எதுக்காக அப்படி முடிவெடுத்தேன்னு. உன் பையன் கதிரை பத்தி உனக்கு தெரியாதா? நான் அவனுக்கு என்னதெல்லாம் நல்லதா செய்யணும்னு நினைக்கிறேனோ அது எதுவுமே அவனுக்கு பிடிக்காதே. நான் என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்த்து பேசி என்ன வம்பிழுக்கணும் தானே பார்ப்பான். நான் அதனால தான் ஒதுங்கி போயிட்டு இருக்கேன். ஆனாலும் நீ சொன்னன்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம பசங்க எல்லாரும் சந்தோஷமா மருமகளோட வெளியூர் போகட்டும்னு ஒத்துக்கிட்டேன். இந்த விஷயத்த நீ ஏன் வீட்டில் போய் எல்லார்கிட்டையும் சொல்லிரு கோமதி அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். உடனே கோமதி, எப்படி உங்க உங்க மனசு மாறி உங்க வாயிலிருந்தே மூணு பசங்களும் வெளியூர் போகட்டும்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும். ஏன்னா ஒரு நல்ல தகப்பனா இருந்து நம்ம பசங்களை நீங்க நல்லபடியா வழி நடத்தணுமே தவிர்த்து நீங்க பேசுற பேச்சால குடும்பம் பிரிஞ்சு போயிடக்கூடாதுங்க. அதனாலதான் உங்ககிட்ட பேசிட்டு போலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொன்ன கோமதி அங்கிருந்து ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அங்க வீட்டுல இருக்க ராஜி கதிருக்கு புரிய வைக்க பாக்குறாங்க. வேண்டா கதிரு, மறுபடியும் நீ வேலைக்கு போகணும், இங்க அதுவும் கார் டிரைவரா ரெண்டு நாளைக்கு நீ வெளியூர் போறேன்னு உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். ஏற்கனவே பாண்டியன் மாமா நீ அவரோட சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறேன்னு உன் மேல ரொம்பவே கோவத்துல இருக்காரு. இப்படி யார் பேச்சையும் கேட்காம வேலை தான் முக்கியம்னு நீ யார்கிட்டயும் சொல்லாம போனா பெரிய பிரச்சனை வரும்னு உனக்கு தெரியாதா? ஒரு வாரத்தில் அஞ்சு நாளைக்கு நீ ஃபுட் டெலிவரி வேலைக்கு போகிற, அதுவே போதும். அதில் வர பணத்தை வச்சு நம்ம எப்படியாவது சமாளிக்க பார்க்கலாம். அதை விட்டுட்டு இன்னும் அதிகமாக பணம் மாமாவுக்கு கொடுக்கணுன்றதுக்காக உனக்கு கிடைச்ச இந்த ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இந்த ரெண்டு நாளையிலையும் நீ வெளியூருக்கெலாம் வேலைக்கு போனால் உன் உடம்பு என்ன ஆகுறது? நீ இன்னும் படிக்க வேண்டாமா? காலேஜ் படிப்பே முடியாத பட்சத்தில் நீ இப்படி அதிகமான வேலை செய்கிறதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே கதிருக்கு புரிய வைக்க பார்க்குறாங்க. அதுக்கு கதிர், பிரச்சனை வரும்னு எனக்கு தெரிஞ்சுதான் நான் வேலைக்கே போகிறேன். ஏன் இது வரைக்கும் பிரச்சனை வரலையா? இல்லை எங்கள் அப்பா என்னை திட்டலையா, கை நீட்டலையா? நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கவும் சாப்பிட்றதுக்கும் பணம் வேணும்னு எல்லாரும் முன்னாடியும் தானே எங்கள் அப்பா கேட்டாரு. அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு எப்படியாவது நான் நல்லபடியாக பணத்தை சம்பாரிச்சு தானே ஆகணும் ராஜி. என்னானாலும் அவர் கேட்ட பணத்தை தந்தே ஆவேன்னு நான் வேற சவால் விட்டுருக்கேனே, அதுலேருந்து நான் எப்படி பின்வாங்க முடியும்? அது மட்டும் இல்லை, வாரத்தில் அஞ்சு நாள் நான் பார்ட் டைம் வேலைக்கு போனாலும் அவ்வளோ பணம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளவோ நானும் முயற்சி செஞ்சு கடினமாக உழைச்சி தான் பார்க்குறேன், எதிர்பார்க்குற அளவுக்கு வருமானம் வரமாட்டேங்குது ராஜி. அதனால தான் எனக்கு கிடைச்ச இந்த ரெண்டு நாளையும் வீண் பண்ணக்கூடாது, கிடைச்ச இந்த நாளையில எப்படியாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி வச்சேன். அவங்க மூலமாக தான் எனக்கு இந்த ஆக்டிவ் டிரைவராக வேலை கிடச்சிருக்கு. ரெண்டு நாள் தானே, நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுவேன். ஆனால் இந்த விஷயத்த நீ வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லிடாத.
அது மூலமா பிரச்சனை வரும்னு உனக்கு தெரியும்ல. நான் என் வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திரும்பினதுக்கு அப்புறமா நான் அப்பா கிட்ட பணத்தை கொடுக்கும்போது இந்த விஷயத்தை பத்தி நானே பேசிக்கிறேன், அது வரைக்கும் நீ யார்கிட்டயும் சொல்லாத ராஜி அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ராஜி, இந்த விஷயத்த நான் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன், ஆனா உனக்கு உதவி செய்யறதுக்காக மறுபடியும் நான் மாமாக்கு தெரியாம டியூஷன் எடுக்க போலான்னு வேற முடிவெடுத்திருக்கேன். நீ படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு என்னாலையும் சும்மா இருக்க முடியாது கதிர், அதனால இனிமேல் நீ இந்த வேலைக்கு போகக்கூடாது, இந்த ஒரு முறை மட்டும்தான். மாமா என்னை டியூஷனே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனா மாமா பக்கம் நிற்கணுமா இல்லை உனக்கு உதவி செய்யணுமா அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது நான் கண்டிப்பாக உனக்கு உதவி செய்யணும் தான் முடிவெடுப்பேன். அதனால மாமாவுக்கும் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரியாம மீனாக்கா சொன்ன இடத்துக்கே நான் மறுபடியும் டியூஷன் எடுக்க போறேன் அப்படின்னு தன்னுடைய முடிவையும் சொல்றாங்க ராஜி. இப்படி ராஜி சொன்னதை கேட்ட கதிர், ஏற்கனவே நீ டியூஷன் எடுக்க போறேன்னு தெரிஞ்சு எங்க அப்பா என்னெல்லாம் பேசினாரு, எப்படியெல்லாம் திட்டு வாங்கினேன், உன்னால பாவம் மீனா அண்ணியும் வேற சேர்ந்து திட்டு வாங்கினாங்க, மறுபடியும் மீனா அண்ணி சொன்ன இடத்துக்கே டியூஷன் எடுக்க போறேன்னு தெரிஞ்சா உன்னால மீனா அண்ணியை மாட்டிக்க மாட்டாங்களா? மறுபடியும் நீ செய்ய போற இந்த செயலால மீனா அண்ணிக்கும் பெரிய பிரச்சனை வந்தா பாவம் அவங்களால தாங்கிக்க முடியாது, செந்தில் அண்ணனும் ரொம்பவே வேதனைப்படுவாங்க. அதனால பேசாம இரு ராஜி, நான் தான் நல்லா சம்பாதிக்க போறேன்னு சொல்லிட்டு தானே போறேன், அப்புறம் நீ எதுக்காக வேலைக்கெல்லாம் போகணும், நீ ஒழுங்கா படி, முதல்ல காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மீனாணி மாதிரியே நீயும் ஒரு பெரிய வேலையில சேரலாம், அது வரைக்கும் எங்கள் அப்பா பேச்சை மீறி நீ டியூஷனெல்லாம் எடுக்க போக வேண்டாம், உனக்கும் சேர்த்து தான் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுக்காக இங்கே டிரைவர் வேலைக்கெல்லாம் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அதுக்கு ராஜி, என்ன கதிர், நான் சொன்னதை நீ கேட்க மாட்டேன்னு முடிவெடுத்து கண்டிப்பாக வேலைக்கு போவேன், லீவ்லையும் நான் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது உனக்கு உதவி செய்ய நான் ஏன் உங்கள் அப்பாவோட பேச்சை மீறி டியூஷன் எடுக்க போகக்கூடாது? மற்றவங்க மாதிரி அதிகமாக சம்பாதிக்க முடியலனாலும் என் மனசுக்கு ஏற்ற மாதிரி டியூஷன் எடுத்து ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக உனக்கு உதவி செஞ்சே ஆவேன். அதுக்காக நானும் உன்கிட்ட சொல்லிடுறேன் கதிர், யாருக்கும் தெரியாமல் நான் டியூஷன் எடுக்க போகிறேன், இந்த விஷயத்த நீ யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ராஜி. இங்கே ராஜியும் கதிரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறதுக்காக எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், அது மட்டும் இல்லாமல் அந்த விஷயம் மாமாவுக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி ஆனாலும் நம்ம செய்ய போகிற இந்த செயலால் கண்டிப்பாக வீட்டில் பெரிய பிரச்சனை வரதான் போகுது, அதையும் நாம சமாளிச்சு தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு ரொம்பவே தன்னம்பிக்கையோட ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறதுக்காக தயாராகிறாங்க. இங்கே பாண்டியன் மூலமா வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இங்கே எல்லா ஜோடிகளும் ஒன்று சேர்ந்து இங்கே வெளியூருக்கு போகலாம் அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இதை கேட்ட மீனாவும் செந்திலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே செந்தில் சரவணன் கிட்ட, டேய் சரவணா, உன்னால தாண்டா நீ வெளியூர் போகிறதுனால எங்களுக்கும் இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு சொல்லி பேசும்போது இங்கே சரவணன், நான் இந்த விஷயத்தை பற்றி அப்பா கிட்ட சொல்லவே இல்லையே, அப்புறம் நீ எதுக்காக என்கிட்ட thanks சொல்லிட்டு இருக்க? அம்மா தான் அப்பா கிட்ட பேசி புரிய வச்சு ரெண்டு பேர் மட்டும் போனால் சரிப்பட்டு வராது, இங்கே சரவணனுக்கு முன்னாடியே கல்யாணமான நம்ம ரெண்டு பசங்களுமே எங்கேயும் போகவே இல்லையே, மீனா ராஜியோட மனசு என்ன ஆகும், அவங்கள பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு அப்பாவுக்கு எடுத்து சொல்லி எல்லாரும் ஒன்று சேர்ந்தே வெளியூருக்கு போகலாம் அப்படின்னு முடிவெடுக்க வச்சிருக்காங்க. அதனால நீ நன்றி சொல்லணும்னா நம்ம அம்மாக்கு தான் சொல்லணும் அப்படின்னு செந்திலும் சரவணனும் பேசிட்டு இருக்காங்க. இங்க சரவணன் ரொம்ப சந்தோஷமா பாண்டியன் கிட்ட, எப்படியோப்பா நம்ம தம்பிங்களெல்லாம் விட்டுட்டு நான் மட்டும் கல்யாணம் முடிச்சு இப்படி வெளியூர் போறேனேன்னு ரொம்பவே வேதனைப்பட்டேன். இப்போ தம்பிங்களும் மீனா ராஜன் எல்லாரும் எங்கள் கூட வரதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால வெளியூருக்கு நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா போக போறோம்ப்பா அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க மயிலுக்கு ரொம்ப கோவமா வருது. அம்மா என்ன சொன்னாங்க, நானும் சரவணன் மாமாவும் தனியாக தான் போகணும்னு சொன்னாங்களே, ஆனால் இப்போ என்னடானா மாமா இப்படி மாற்றி பேசுறாரு. எல்லாரும் ஒன்று சேர்ந்து போனால் கண்டிப்பாக சரவணன் மாமா என்கிட்ட நேரம் செலவழிக்க மாட்டாரே, தம்பிங்க தான் முக்கியம், தம்பிங்க கிட்ட தான் பேச போறேன்னு அவர் பாட்டுக்கு தனியாக போயிடுவாரே, அப்புறம் நான் மட்டும் தனியாக இருக்க வேண்டியதாக இருக்கும். இப்படி தனியாக இருக்கிறதுக்கு நான் எதுக்கு இவங்க கூடலாம் சேர்ந்து போகணும் அப்படின்னு மயிலுக்கு ரொம்பவே கோவம் வருது. பாண்டியன் மாமா தான் தன்னுடைய முடிவை மாற்றி மூணு ஜோடிகளும் சேர்ந்தே போயிட்டு வரட்டும்னு சொன்னா அதுக்கு என் வீட்டுக்காரர் சரவணன் வேற மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரே, அப்ப என்னோட முடிவெல்லாம் விட அவங்க தம்பிங்க அவர் கூட வரதுதான் இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல. இப்படி குடும்பமா போறதுக்கு பேர் தான் ஹனிமூனா? புதுசா கல்யாணமான எங்களை தனியா அனுப்பி வைப்பாங்கன்னு பார்த்தா எப்போவோ கல்யாணமான அந்த மீனா ராஜு கூடலாம் ஒன்று சேர்ந்து நான் போகணுமா என்ன? இந்த வீட்டோட மருமகன்ற மரியாதையை எனக்கு தரவே மாட்டேங்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்துக்கிறாங்க, என்கிட்ட இதை பத்தி எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்களே. எனக்கு தான் இவங்க எல்லாரும் வெளியூருக்கு கூட வர்றது சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆனா என் வீட்டுக்காரர் சரவணன் ரொம்ப சந்தோஷமால இருக்காரு. தான் தம்பிங்க மட்டும் இல்லாம ராஜே மீனான்னு எல்லாரும் கூட வர்றது எவ்வளோ நல்லா இருக்குன்னு அவங்க அப்பாவுக்கு நன்றிலாம் வேற சொல்லிட்டு இருக்காரு. அப்ப என் சந்தோஷத்தை விட அவங்க தம்பிங்களும் அவங்க ராஜி மீனா எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறது தான் என் வீட்டுக்காரருக்கு பிடிச்சிருக்கு போல அப்படின்னு இங்க கோவத்துல மீனா சரவணனை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிக்கிறாங்க. இங்க கோமதி, டே செந்திலு, டே கதிரு, அப்பா சொன்னதெல்லாம் புரிஞ்சதுல, நீங்களும் சரவணன் கூடயே ஒன்னா போய் ந வெளியூர்லலாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்க. மீனாவும் ராஜும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெருசாக எங்கேயும் போகலல்ல, அதனால தான் உங்கள் அப்பா யோசனை பண்ணி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு, புரிஞ்சு நடந்துக்கோங்கடா அப்படின்னு சொல்ல இங்கே செந்தில் சரிம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாரு. ஆனால் கதிர் எப்பயும் போல பாண்டியனை பார்த்து, நான்லாம் ஒன்றும் வெளியூருக்கு எங்கேயும் போகலை, எனக்கு காலேஜ் இருக்குது, அது மட்டும் இல்லை நான் பார்ட் டைம் வேலை பார்க்கறதுனால எனக்கு லீவெல்லாம் தரமாட்டாங்க, வேணும்னா செந்திலும் சரவணனும் போயிட்டு வரட்டும், நான் எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே பழனி கதிர்கிட்ட, டே கதிர், காரியத்தை கெடுத்துறாதடா, நான் தான் உங்க அக்கா கிட்ட பேசி மாமாவோட மனசையே மாத்தி வச்சிருக்கேன், எல்லாரும் ஒன்று சேர்ந்து வெளியூர் போயிட்டு வாங்கன்னு உங்க அப்பா சொன்னதே பெருசு, அதெல்லாம் மறுத்து பேசிட்டு இருக்காதடா, பேசாம ராஜு பிள்ளைய கூப்பிட்டுட்டு வெளியூர் போயிட்டு வா, ரெண்டு நாள் லீவ் எடுத்தா காலேஜ்ல ஒன்று உன்னை வெளியில போன சொல்லிட மாட்டாங்க, ரெண்டு நாளைக்கு ராஜ பிள்ளைய சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கும், மீனாவும் செந்திலும் கூட போறாங்கல்லடா, நீ மட்டும் ஏன்டா எதுக்குனாலும் எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்க, இந்த விஷயத்துல நான் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் கதிர், ஒழுங்கா உங்க அப்பா சொன்ன மாதிரி கேட்டு நட அப்படின்னு பழனி திட்டுறாரு. உடனே கதிர், வேண்டாம் மாமா, யாரோட அனுமதியும் எனக்கு தேவையில்லை, அப்படி எனக்கு வெளியூர் போகணும், ராஜியை கூப்பிட்டுட்டு ஜாலியாக ரெண்டு நாள் போயிட்டு வரணும்னு தோணுச்சுன்னா என்னோட பணத்துல நாங்களே போயிட்டு வருவோம், யார்கிட்டயும் பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே, அதென்ன இவர் சொல்லி நாங்க போறது அப்படின்னு சொல்றாரு கதிர். இப்படி கதிர் பேசுனதெல்லாம் கேட்டு இங்க பாண்டியனுக்கு ரொம்பவே கோவம் வருது. நம்ம என்ன சொன்னாலும் இந்த கதிர் ஒத்துக்க போறதே இல்லை, அப்புறம் அவனுக்கு நான் ஏன் நல்லது நினைக்கணும் அப்படின்ற மாதிரி கதிரை பார்த்து முறைக்க உடனே கோமதி, என்ன கதிர் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, அப்பா உன்னோட நல்லதுக்கு மட்டும் இல்லை ராஜியோட நல்லதுக்கும் சேர்த்து தான் சொல்றாரு, எப்ப பார்த்தாலும் அப்பாவை எதிர்த்து பேசணுன்ற முடிவிலே இருக்கியா? அதனாலதான் உங்க அப்பா நல்லது சொன்னாலும் உனக்கு புரிய மாட்டேங்குதா? எல்லாரும் ஜோடி ஜோடியா வெளியூருக்கு ஊர் சுத்தி பார்க்க போகும்போது ராஜு மட்டும் தனியா வீட்டுல இருந்தா அவ மனசு வேதனைப்படாதா? அதை நீ புரிஞ்சுக்க மாட்டியாடா? இந்த விஷயத்துல நீ அப்பாவை எதிர்த்து பேசுறது பெரிய தப்பு கதிரு. அப்பா என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் நீ செஞ்சா போதும். உங்க அப்பா இந்த முடிவு எடுக்க வைக்கிறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். நீ என்னவோ உங்க அப்பாவை ஈஸியா எதிர்த்து பேசி அங்க வெளியூர் போறவங்களோட வாய்ப்பை கூட கெடுத்து விட்டுருவ போலயே. கொஞ்சம் அமைதியா இரு கதிரு, இப்ப நீ எதுவும் பேச வேண்டாம், எதிர்த்தும் பேச வேண்டாம், புரியுதா அப்படின்னு சொல்றாங்க கோமதி. உடனே பாண்டியன், உங்க எல்லாரையும் நான் இங்க கூப்பிட்டது என்னோட முடிவை சொல்றதுக்கு, உங்களோட முடிவு என்னன்னு கேட்கறதுக்கு கிடையாது. அதனால என் பசங்க மூணு பேரும் அவங்க பொண்டாட்டிங்களை கூப்பிட்டுட்டு ஜோடி ஜோடியா சந்தோஷமா வெளியூர் போயிட்டு வரீங்க, அவ்வளவுதான். நான் பேசுனதுக்கு பதில் பேசவோ இல்லை எதிர்த்து பேசவோ உங்க யாரையும் நான் கூப்பிடல, புரியுதா? அவ்வளவுதான். உங்க உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க, நேரமாகுதுல அப்படின்னு சொல்லி பாண்டியன் அங்கிருந்து எந்திரிச்சிடுறாரு. அப்புறம் ரூமுக்கு போன பாண்டியன் கோமதி கிட்ட, பாத்தியா கோமதி, உன் பையன் கதிருக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைச்சா கூட என்னை புரிஞ்சுக்காம எப்படி எதிர்த்து பேசுறான்னு. என்னவோ நேத்து கடையில வந்து அந்த பேச்சு பேசிட்டு போனேன், உங்களாலதான் குடும்பம் பிரிய போகுது, பசங்களை நீங்க சமமா பார்க்கணும், நீங்களே பேசி குடும்பத்தை பிரிச்சிடாதீங்க அப்படி இப்படின்னு பேசினேன். நான் சொன்னதுக்கு இன்னைக்கு உன் பையன் கதிர் எப்படி பேசினா பாத்தியா? அவனுக்கு போய் நான் நல்லது நினைக்கணும்னு நீ ஏன் எதிர்பார்த்துட்டு இருக்க? நான் என்ன சொன்னாலும் அவன் எதை எதிர்த்து தான் பேச போறான். நான் சொல்றதையும் உன் பையன் கேட்க போறதும் இல்லை. அப்புறம் நான் எடுக்கிற முடிவை மட்டும் அவனே ஏத்துக்கவா போறான்? இனி என்ன நடக்குதுன்னு நான் பார்க்க தானே போறேன். நான் சொன்ன மாதிரி கதிரும் ராஜியும் ஒன்று சேர்ந்து அங்கே சந்தோஷமா வெளியூருக்கு போகல, அப்புறம் நான் எடுக்கிற முடிவுக்கு நீங்க எல்லாரும் கட்டுப்பட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். இங்க கோமதி ரொம்ப வருத்தப்படுறாங்க. கதிர் இப்படி எதிர்த்து பேசி அவங்க அப்பாவோட கோபத்துக்கு ஆளாகிறானே தவிர்த்து என் வீட்டுக்காரர் சொல்ல வரதை இந்த கதிர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். எப்பதான் ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா பேசுவாங்களோ தெரியலையே, எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்னு பார்த்தாலும் கதிர் எதிர்த்து பேசி எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டே இருக்கானே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க கோமதி. வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மாடிக்கு போன இங்கே கதிர், செந்தில், பழனின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே சரவணன், ரொம்ப நல்லது, அப்பா வாயிலிருந்தே எல்லாரும் ஒன்று சேர்ந்து அங்கே வெளியூர் போகலான்னு வந்துருச்சு, நான் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நாம் எல்லாரும் ஒன்றா போகிறது தான் எனக்கு சந்தோஷமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் கதிர் மட்டும் எதுவுமே பேசாம ரொம்ப அமைதியா இருக்கிறாரு. இதை பார்த்த செந்தில், டே கதிர், அப்பாவோட பேச்சை மீறணும்னு எதுக்கெடுத்தாலும் எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காதடா. நீ பேசுற பேச்சால அப்பாவும் அம்மாவும் உன்னை நினைச்சு எவ்வளோ வேதனைப்படுறாங்கன்னு ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நீயும் கண்டிப்பா ராஜியை கூட்டிட்டு எங்க கூட வெளியூருக்கு வந்துதான் ஆகணும். மீனா இல்லைனா தனியா இருப்பாடா, மீனாவும் நானும் போயிட்டு நீ வீட்டில் இருந்தா எங்களுக்கும் வருத்தமா இருக்காதா அப்படின்னு சொல்லி புரிய வைக்க பார்க்க இங்க கதிர், நம்ம சரவணன் அண்ணனையும் மயிலண்ணியமும் வெளியூருக்கு அனுப்பணும்னு அப்பாவுக்கு தோணுச்சே, அந்த சமயம் நம்மளை பத்தி அப்பா யோசிக்கவே இல்லையே. அப்பவே எல்லாரும் ஒன்று சேர்ந்து போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நான் ஓகேன்னு சொல்லியிருப்பேன். ஆனா அம்மா சொல்லி புரிய வச்சதுக்கு அப்புறமா தான் அப்பா மனசை மாத்திக்கிட்டு இந்த முடிவு எடுத்திருக்காரு. அப்பா நம்மளை பத்தி யோசிக்கிறதே இல்லை, நாம தப்பு செஞ்சிட்டோம், நாம இந்த வீட்டுக்கு ஆகாத பிள்ளைங்க அப்படின்னு நினைக்க போய் தான் நம்மளை ஒதுக்கி வச்சிட்டு இருக்காரு. ஆனாலும் வேற வழி இல்லாம அம்மா சொல் பேச்சை கேட்டு தான் வெளியூருக்கே அனுப்ப ஒத்துக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு அப்பா சொன்னபடி கேட்டுட்டு இருக்கணும்? எனக்கு வேணும்னா நான் சம்பாதிக்கிறேன், நான் ராஜியை கூப்பிட்டுட்டு வெளியூருக்கு வேணா போயிட்டு வர தயாரா இருக்கேன். ஆனா எனக்கு பிடிச்சா மட்டும்தான். அப்பா சொல்றதெல்லாம் இந்த விஷயத்துல என்னால கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு கதிர். இங்க பழனி, செந்தில், சரவணன்னு எல்லாருமே இங்க கதிருக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனா கதிர் முடியவே முடியாதுன்னு தன்னுடைய முடிவுல ரொம்பவே உறுதியா இருக்கிறதுனால அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. இதையும் மீறி கதிர் ராஜி கிட்டையும் பழனிக்கிட்டையும் மட்டும் சொல்லிட்டு வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாம அங்க ஆக்டிவ் டிரைவர் வேலைக்காக ரெண்டு நாள் வெளியூர் போறாரு. இந்த விஷயம் பாண்டியனுக்கும் கோமதிக்கும் தெரியாம இருக்குது. இங்க வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ஹனிமூன் போறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. இங்க கோமதி மெதுவா ராஜிக்கிட்ட, ஏண்டி ராஜி, என் பையன் கதிரங்க இன்னும் வரவே இல்லையே, அவனையும் தானே அவங்க அப்பா வெளியூர் போக சொல்லியிருக்காரு. ஏண்டி இந்த கதிர் மட்டும் இப்படி இருக்கான்? அவங்க அப்பாவே முன் வந்து வெளியூர் போக சொன்னதுக்கு அப்புறமாவும் இப்படி வீட்டுக்கு வராம இருந்தா என்ன நினைப்பாரு? இந்த விஷயம் மட்டும் உங்க பாண்டியன் மாமாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையே வந்துரும். இந்த கதிர் வீட்டுக்கு வந்தாதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லி கதிர் இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க கோமதி. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த விஷயத்த இன்னும் வீட்டுல மறைச்சா பெரிய பிரச்சனை வந்துரும், பாண்டியன் மாமா சும்மா விட மாட்டாரு, மச்சாங்கிட்ட எப்படியாவது இந்த விஷயத்த சொல்லிட வேண்டிதான் அப்படின்னு நினைச்ச பழனி, மச்சான் நீங்க கோவப்படலைன்னா ஒரு விஷயத்த சொல்லவா? நம்ம கதிர் அவன் ஃப்ரெண்டை பார்க்கலாம் போகல, அவன் ரெண்டு நாள் வேலைக்காக வெளியூர் வரைக்கும் ஆக்டிவ் டிரைவரா போயிருக்கான், வேலை முடிச்சுட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவான் மச்சான், நீங்க இந்த பிரச்சனையை பெருசாக்கிறாதீங்க அப்படின்னு பழனி சொன்னதை கேட்டு பாண்டியன் ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இங்க பாண்டியன் சத்தமா கோமதியை கூப்பிட்டு, என்ன கோமதி, வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டியா? உன் பையன் கதிர் வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே சொல்லாம வெளியூருக்கு டிரைவர் வேலை பார்க்க போயிருக்கான், இந்த விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்கிறாரு. பாண்டியன் இப்படி கேட்ட உடனே இங்க கோமதி, என்னங்க சொல்றீங்க, இங்க கதிர் வெளியூருக்கு டிரைவர் வேலை பார்க்க போயிருக்கானா? நீங்க சொல்லிதாங்க இந்த விஷயமே எனக்கு தெரியும், எனக்கு தெரியவே தெரியாது, கதிர் என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்க கோமதி உடனே பழனி கிட்ட, என்ன பழனி, உனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும்னா என்கிட்டயோ இல்லை உங்க மாமா கிட்டயோ சொல்லியிருக்கலாமே, கதிரை நாங்க இப்படி வெளியூருக்கெல்லாம் வேலைக்கு போக விட்டுருக்க மாட்டோமேடா, ஏற்கனவே அவன் அஞ்சு நாள் கண் முழிச்சு வேலை பார்க்கறதே என்னால் தாங்கிக்க முடியல, அவன் படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கோம், இப்போ வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாம வெளியூருக்கு வேற வேலை வேலைக்கு போயிருக்கானா, ஏன்டா பழனி இப்படி பண்ண, நீ சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கோமதி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. பாண்டியன், பாத்தியா கோமதி, இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து வெளியூர் போகிறதுக்கு உண்டான ஏற்பாடை நான் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா உன் பையன் கதிர் நம்ம கிட்ட சொல்லாம வேலைக்கு வேற போயிருக்கான், அவன் இனி இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது, என் பேச்சை மீறி போனவன் போனதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல இங்க கோமதி, என்னங்க பேசுறீங்க, அவன் தோளுக்கு வளர்ந்த பிள்ளை, எப்ப பார்த்தாலும் எல்லாரும் முன்னாடி அவனை அவமானப்படுத்துறதும் கை நீட்டுறதும் இப்படி பேசுறதுமாவே இருக்கீங்களே, அவன் எதுக்காக வேலைக்கு போகிறான்னு உங்களுக்கு தெரியாதா? கதிருக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சுங்க, இனியாவது அவன் இஷ்டத்துக்கு விடுங்க, அவன் குடும்பத்தை பார்க்கறதுக்காக தானே அவன் உழைக்கிறதுக்காக போயிருக்கான், இதுல பெரிய தப்பு ஒன்றும் இல்லை, அவன் வீட்டில் சொல்லாம போனது மட்டும்தாங்க தப்பு, அதனால அவன் வீட்டுக்கு வந்தாலும் இந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இங்க பாண்டியன், ஏ கோமதி, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா இல்ல தெரியாம பேசுறியா? நீ இப்படி கதிருக்கு எதுக்கெடுத்தாலும் சப்போர்ட் பண்ண போய் தான் நான் சொல்ற ஒரு வார்த்தையை கூட உன் பையன் கேட்டு நடக்க மாட்டேங்கிறான். இப்ப பாரு, இவன் இப்படி கண்முழிச்சு வேலை பார்க்கறான்ற விஷயம் அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சா இவ்வளோ பெரிய கடைக்கு ஓனரா இருக்க பாண்டியன் தான் பையனை இப்படி பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் அனுப்பி சம்பாதிக்கிறான்னு என்னை வாய்க்கு வந்தபடி பேச மாட்டாங்களா?
இன்னும் அவனால் நான் என்னெல்லாம் அவமானப்பட்டு நிற்க போறேனோ தெரியல. அந்த கதிர் கெட்டு போறதுக்கு முழுக்க முழுக்க காரணமே நீ தான் கோமதி. நீ பண்ற சப்போர்ட்டால தான் அவன் இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு திட்டிட்டு ரொம்ப கோவமா இங்க பாண்டியன் வெளியில போயிடுறாரு. கோமதி அழுதுகிட்டே, ஏண்டி ராஜி, இந்த விஷயம் உனக்கும் தெரிஞ்சிருக்கும்ல, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ஏன் ராஜி நீயும் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, பாத்தியா இப்ப என் வீட்டுக்காரர் எவ்வளோ கோவப்பட்டுட்டு போறாருன்னு, இன்னும் இந்த கதிர் வேலை முடிச்சு வந்ததுக்கு அப்புறமா வீட்டுல எவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப சத்தமா அழுகுறாங்க கோமதி. அங்க வெளியில உட்காந்து வெத்தலை போட்டுட்டு இருந்த அப்பத்தா, என்னது இது, கோமதியோட வீட்டுல இவ்வளோ சத்தம் கேட்குது, கோமதி வேற இப்படி சத்தமா பேச மாட்டாளே, இங்க கோமதி ரொம்ப அதிகமா அழுகிறதும் அவ சத்தம் போடுறதும் இங்க வரைக்கும் கேட்குதே, என்ன நடக்குதுன்னு தெரியலையே, என் பொண்ணு அங்க வாக்கப்பட்டு போய் நல்லா இருக்கான்னு பார்த்தா அங்க பெரிய பிரச்சனை வேற நடக்குது போலயே அப்படின்னு அங்க வீட்டுல என்னாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்க அப்பத்தா ரொம்பவே பயத்துல பதட்டமாவே இருக்காங்க. அந்த சமயம் இங்க கடைக்கு கிளம்புறதுக்காக பழனி வர உடனே அப்பத்தா பழனியை கூப்பிட்டு, டே பழனி ஒரு நிமிஷம் இங்க உள்ள வந்துட்டு போடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்க பழனி அப்பத்தா கூப்பிட்ட உடனே வீட்டுக்குள்ள போக, வீட்டுக்குள்ள போன பழனி, எங்க முத்துவேலும் சக்திவேலும் இல்லையா, அதான் என்ன பேச கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க இங்க அப்பத்தா உடனே, டே பழனி அங்க வீட்டுல இருந்து அவ்வளோ சத்தம் வருதேடா, கோமதி கோவப்பட்டு பேசிட்டு இருக்காளே, அங்க வீட்டுல என்னாச்சு, பிரச்சனையா, ராஜிக்கும் கதிர்க்கும் எதுவும் பிரச்சனை இல்லையே, ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு பதட்டத்துல படபடன்னு பழனிக்கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்க பழனியும் வேற வழியே இல்லாம கோமதி வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் இங்க அப்பத்தா கிட்ட புட்டு புட்டு வைக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பாவம் கதிர் ராஜிக்காகவும் ராஜியோட படிப்புக்காகவும் அவங்களோட செலவுக்காகவும் இங்கே கிடைக்கிற எல்லா நாட்களிலையுமே பார்ட் டைம் வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சுட்டு தான் இருக்கான். ஆனால் இன்னும் அவனுக்கு பண தேவை அதிகமாக இருக்கிறதுனால கிடைச்ச ரெண்டு நாள் லீவில் கூட வீட்டில் ரெஸ்ட் எடுக்காம அவன் வெளியூர் வேலைக்கு போயிட்டான். இந்த விஷயம் நம்ம மச்சானுக்கு வேற தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவர் ரொம்பவே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. இனி கதிர் வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு சொன்னதால அக்கா தாங்கிக்க முடியாம ரொம்பவே அழுதுட்டா. அந்த சத்தம் தான் இங்கே வரைக்கும் கேட்டிருக்கோம் போல அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே சொல்றாரு. பாவம்டா என் பேர பிள்ளை, அவன் ராஜிக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைக்கெல்லாம் போறானா அப்படின்னு சொல்லி இங்கே கதிரை நினச்சி கண் கலங்குறாங்க அப்பத்தா. அது மட்டும் இல்லை, மச்சானும் அக்காவும் ஒன்று சேர்ந்து முடிவெடுத்து இங்கே பசங்க எல்லாருக்குமே கல்யாணம் ஆனதால ஒன்று சேர்ந்து எல்லாரும் வெளியூருக்கு இங்கே ஜாலியாக ஹனிமூனுக்கு போயிட்டு வரட்டுமேன்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் கதிர் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாமல் போயிட்டான். அதனால தான் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கோமதி அக்காவும் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு ரொம்ப அழுதுட்டா அப்படின்னு சொன்னதை கேட்ட அப்பத்தா கோமதியை நினைச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை வருஷமாச்சு என் பொண்ணை பார்த்து, இன்னும் நான் எத்தனை வருஷம் இருக்க போறேன்னு கூட தெரியல, அதுக்குள்ள கோமதியை பார்த்து நான் பேசணும், என் பேர பசங்களோடலாம் என் நேரத்தை நான் செலவழிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. அந்த சமயம் வீட்டுக்குள்ள வந்த சக்திவேலும் முத்துவேலும் இங்க அப்பத்தா கோமதியை நினைச்சு அழுகிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்க சக்திவேல் அப்பத்தா கிட்ட, என்ன என்னம்மா ரொம்ப புதுசா இருக்கே, உங்க மக கோமதியோட பாசம் உங்களை கட்டி இழுக்குதோ, அப்ப நீங்க இங்க இருக்கக்கூடாது, நீங்க கோமதியோட வீட்டில இருக்கணும், அவளை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்ற வீட்டில் அவளை பத்தி யோசனை பண்ணி நீங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க, இப்ப என் பையன் குமாருக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். இந்த நிலைமையில நீங்க கோமதியை பத்தியும் பாண்டியனை பத்தியும் பேச வேண்டிய அவசியமே இல்லையே. உங்களுக்கு உங்க மக கோமதியும் உங்க பேர பசங்களும் முக்கியம்னா அப்ப இந்த வீட்டுல உங்களுக்கு இடம் இல்லை. நம்ம குடும்பத்துக்கே அவமானத்தை தேடி தந்துட்டு போன அந்த கோமதி உங்களுக்கு முக்கியம். இத்தனை நாள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு உங்களை பார்த்துட்டு இருந்த நாங்க உங்களுக்கு முக்கியம் இல்லையா? அப்ப நீங்க கோமதி வீட்டுக்கே போங்க, நீங்களும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சக்திவேல் ரொம்பவே கோவமா அப்பத்தாவை அங்க வெளியில கூட்டிட்டு போறாரு. இங்க அப்பத்தா, டேய் சக்தி விடுடா, நான் எங்கேயும் போகல, நான் அமைதியா இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்ல சக்திவேல் எதையுமே கேட்காம வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருக்க அந்த கோமதியை பத்தி நீங்க பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இனி இந்த வீட்டுல உங்களுக்கு இடம் கிடையாது, அந்த அந்த கோமதியோட வீட்லயே போய் இருங்க, அப்பதான் எங்க அருமை என்னன்னு உங்களுக்கு புரிய வரும். இத்தனை நாள் பாசமா பார்த்துட்டு இருக்க எங்களையே நீங்க வேண்டான்னு சொல்லி கோமதியை பத்தி பேசிட்டீங்கல்ல, போங்கம்மா போங்க, அந்த கோமதி வீட்டுக்கே போங்க அப்படின்னு சொல்லி வெளியில கூட்டிட்டு வந்து விட இங்க சத்தம் கேட்டு கோமதி வீட்டுல இருந்து எல்லாருமே வெளியில வந்து பாக்குறாங்க. இங்க அப்பத்தா அழுதுகிட்டே நிக்க அங்க வந்த பாண்டியன் என்ன செய்யறதுனே தெரியாம பாசமா பாத்துக்க வேண்டிய அம்மாவை இப்படி வெளியில போன சொல்லி இங்க இழுத்துட்டு வேற வந்திருக்கானே இந்த சக்திவேல் அப்படின்னு முறைச்சுக்கிட்டே நிக்கிறாரு பாண்டியன். அங்க அழுதுகிட்டே போன கோமதி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, வாங்கம்மா அதான் நீங்க வேண்டான்னு வெளியில அனுப்பிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்குமா அங்க நிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல பாண்டியன் கோமதியை பார்த்து முறைக்கிறாரு. இங்க கோமதி, என்னங்க எனக்கு இத்தனை நாள் எங்கள் அம்மா இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறமா இப்போ எங்கள் அம்மா என்ன தேடி வந்திருக்காங்க, நான் இப்போ வேண்டான்னு எங்கள் அம்மாவை எங்கள் அண்ணன்க மாதிரியே இங்கேயே விட்டுட்டு போக சொல்கிறீங்களா, எனக்கு எங்கள் அம்மா வேணுங்க அப்படின்னு சொல்லி கோமதி அழுகுறாங்க. உடனே பாண்டியன், நீ உங்கள் அம்மாவை பேசாமல் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா கோமதி அப்படின்னு சொல்லிடுறாரு. அங்கே அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்க அப்பத்தாவை பார்த்த கோமதி, வாமா நான் உன்னை ஒதுக்கி வைக்கலம்மா, நான் என் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்க போய் நீங்கள் எல்லாரும் சேர்ந்துதாம்மா என்னை ஒதுக்கி வச்சிங்க, உன்னை எப்போ பார்ப்போம், உன்கிட்ட எப்போ பேசுவோன்னு இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தேன், இப்போ நீயா என் வீடு தேடி வரப்போறம்மா அப்படின்னு சொல்லி இங்கே அப்பத்தாவை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அங்கே சக்திவேல், போ போ, அங்கே இருக்க நிலைமைக்கு நீ அங்கே போய் எப்படி சந்தோஷமாக இருக்க போறேன்னு பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு அப்பத்தாவை திட்டுறாரு. இங்கே கோமதி உடனே, டேய் சக்திவேல் வாயை மூடு, இத்தனை நாள் அண்ணன்ற மரியாதை உன் மேலே வச்சுருந்தேன், ஆனால் என்னைக்கு எங்கள் அம்மாவை நீ வெளியில் கூட்டிகிட்டு வந்து வச்சு இங்கே எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி என் வீட்டுக்கு போகணும்னு நீ சொல்லி இப்படி பண்ணினியோ இனி உனக்கு மரியாதையே கிடையாது. அதான் எங்கள் அம்மாவை நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு முடிவெடுத்துட்டேன்ல, அப்புறம் அவங்கள பற்றி பேச உனக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை, ஒழுங்கா உள்ள போயிரு, தேவையில்லாமல் பேசினேன் அப்புறம் என் பசங்களை பார்த்தல அவங்க உன் மேலே கை வைக்க வேண்டியதா போயிரும் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இவ்வளோ நாள் கழிச்சு அப்பத்தாங்க வீட்டுக்குள்ள வரதை பார்த்த பாண்டியன் மெதுவா, வாங்கத்த நீங்க கவலைப்படாதீங்க, அதான் உங்களுக்காக நாங்க இருக்கோம்ல அப்படின்னு அப்பத்தாக்கு ஆறுதல் சொல்லி வீட்டுக்குள்ள கோமதியும் பாண்டியனும் ரொம்ப சந்தோஷமா அப்பத்தாவை கூப்பிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ராஜி அழுதுகிட்டே ஓடி வந்து அப்பத்தாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அப்பத்தா உங்ககிட்ட உங்களை பார்க்க மாட்டேன்னா உங்ககிட்ட பேச மாட்டேனான்னு இத்தனை நாள் ஏங்கிட்டு இருந்தேன், இங்கே நீங்கள் என்னை தேடியே வந்துட்டீங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்கே அப்பத்தா சக்திவேலு முத்துவேலு செஞ்ச விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்து வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியன் அப்பத்தாவை, அத்தை இனி நீங்கள் அழாதீங்க அத்தை, நீங்கள் உங்கள் பொண்ணோட வீட்டில் தானே இருக்கீங்க, இங்கே நீங்கள் நினச்ச மாதிரியே எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த குறையும் வர நான் விட மாட்டேன். என்னையும் உங்கள் மகனாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறத கேட்டு அப்பத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு அப்பத்தாவும் அழுதுகிட்டே, இத்தனை நாள் என் பசங்களோட பேச்சை கேட்டுட்டு கோமதிக்கிட்டையும் உங்ககிட்டயும் பேசாமல் உங்களை ஒதுக்கியே வச்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. ஆனால் எனக்கு ஒரு கஷ்டகாலம் வரும்போது நீங்களும் கோமதியும் வந்து எனக்கு துணையாக நின்னீங்க பார்த்தீங்களா, இப்படிப்பட்ட சொந்தத்தை நான் ஒதுக்கி வச்சுட்டேனே நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்பத்தா ரொம்பவே கண்கலங்கியால. இங்கே அப்பத்தாவோட இந்த சூழ்நிலையில் இங்கே கோமதி மட்டும் இல்லாமல் பாண்டியனும் அப்பத்தாவுக்கு உறுதுணையாகவும் துணையாகவும் இருக்கிறத பார்த்து சக்திவேலுக்கும் முத்துவேலுக்கும் ரொம்ப கோவம் வந்தாலும் இங்கே பாட்டி வந்ததால, அப்பத்தா வீட்டுக்கு வந்ததால பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுவும் கோமதிக்கு எப்படியும் நம்ம குடும்பம் ஒன்று சேர்ந்துரும்னு இதுலயே எனக்கு தெரிய வந்துருச்சு. எங்க அம்மாவே என்னை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா சீக்கிரமா எங்க அண்ணனும் என்னை புரிஞ்சு எங்களை ஏத்துப்பாங்க, சீக்கிரமாவே நம்ம குடும்பம் நம்மளை புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேரதான் போகுது அப்படின்னு பாண்டியனும் கோமதியும் சந்தோஷத்துல இருக்காங்க.